ஏல சதீஷ், என்னாச்சுல? ரொம்ப காரமாவா இருக்கு? எதுக்குல கண்ணெல்லாம் கலங்குது உனக்கு? அது ஒண்ணும் இல்ல சோனி, இன்னும் ஒரு 10-12 நாளைக்கு நம்ம இனிமே இதெல்லாம் சாப்பிட முடியாதுன்னு நினைக்கும் போதுதான் என் நெஞ்சே வலிக்குது எனக்கு. எப்படிதான் நான் இந்த முட்டையெல்லாம் சாப்பிடாம இருக்க போறேன்னா தெரியல. சாப்பிட சோறு இல்லாம கூட இருந்துருவேன், கூட்டுக்கு முட்டை இல்லாம நான் இருந்துக்கிட மாட்டேன். அதை நினைக்கும் போதுதான் என் நெஞ்செல்லாம் வலிக்குது. அட பரதேசி பண்ணாட, நான் கூட என்னமோன்னு நினைச்சிட்டேன். இக்காளி பையன், ஒரு முட்டைக்கால இப்படி இருந்தா அழுதுகிட்டு இருக்க? அது ஒண்ணும் இல்ல சோனி, ஆளு கொடியேற போதுல்ல, ஐயா காப்பு கட்டணும், அதுக்குதான் ஐயா முக்கால அழுதுகிட்டு இருக்காரு. ஐயா இனிமே எண்ணெயில பொரிச்ச பண்டம் திங்க கூடாது, அப்படி எல்லாம் பார்த்து பார்த்து வரத சாப்பாடா சாப்பிடணுமா, அதான் ஆளு மூஞ்சி அப்படி வச்சுக்கிட்டு இருக்கான். ஆமா, கூட்டுக்கு அட்லீஸ்ட் அப்பளமாவது பொரிச்சு திங்கலான்னா அதுவும் எண்ணெயில பொரிச்சதுன்னு திங்க விட மாட்டாங்க. அதான் நான் நினைக்கும் போது நெஞ்சே வலிக்கு. இந்த முறை வேஷமும் போடாண்டா, காப்பும் கட்டாண்டா, ஒண்ணும் பண்ணாண்டான்னு சும்மா விட்டுறலான்னு பார்த்தா கூட எங்க அம்மா விட மாட்டேங்கா. ஏல, இந்த வருஷம் வேஷம் நீ போடலன்னா அப்ப விட்டுற வேண்டியது தானே? 3 வருஷம் தான் நீ போட்டு முடிச்சிட்டல? ஆமா, போட்டு முடிச்சிட்டேன். வேற மறுபடியும் வேஷம் போடாம காப்பு கட்டாம இருந்தா பழையபடி மறுபடியும் உடம்பு சரியில்லாம வருது, இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, எங்க அம்மா காப்பாவது கட்டலன்னு சொல்லி சத்தம் போடியா. அதனால காப்பு கட்டி தான் ஆகணும். இல்ல கிறுக்கா, பொய் சொல்லாதல. அம்மா வேண்டானா விட்டுருன்னு தான் சொன்னா. நீ தான் பயல்வெல்லாம் கட்டுவானுவ, நான் சும்மா நாளும் பயல்வ கூட சேர்ந்து காப்பு கட்டிட்டு பைக்ல ஊர் சுத்துவேனா நீ தானே சொன்ன. இப்போ அப்படியே பிளேட்டை மாத்தி போடுறான் பாரு, சரியான ஆளுதான் இவன். தங்கச்சிமா, நீ சின்ன பிள்ளை, உன்கிட்ட இதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது. நீ கொஞ்சம் அமைதியா இரு, என்ன எல்லாம் அண்ணனுக்கு தெரியும். சீப்பா, நடிக்காதல. அவ சின்ன பிள்ளை ஜோனி, அவளுக்கு எதுவும் தெரியாது. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க என்ன? அவ சொல்றதெல்லாம் எதுவும் கேட்காதீங்க. அம், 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 அம். இவன் சொல்ற எதையுமே நம்பாதீங்க. இவன் சரியான பொய்யாங்கல்ல. இவன் தசரா காண்டி காப்பு கட்டிட்டு ஊர் சுத்துறதுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு நடிச்சுக்கிட்டு திரியான். சரி சரி, ஏதோ ஒண்ணு. பாவம் தான் சதீஷ், 10-12 நாளைக்கு இருந்து ஒண்ணும் சாப்பிட முடியாதுன்னு ஆளு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான். பாவமா தான் இருக்கு அவனை பார்க்கவும். எங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லல. எங்க வீட்டுல எல்லாம் இடையில மீன் குழம்புலாம் வைப்போம். என்ன அந்த சமயத்துல காணிக்கப்பட வரும்போதுதான் சங்கடமா இருக்கும். மீன் கறி சாப்பிட்டுட்டோமா சாமிக்கு போய் காணிக்க வைக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கேன்னு தோணும்.
ஆமா, அதுலயும் சாமி காளி சாமிக்கெல்லாம் நம்ம காணிக்க வைக்க போவோமே, அப்போ அந்த சாமி நமக்கு திருநீர் பூசி விடும்போது ஒரு மாதிரி சங்கடமா இருக்கும். ஐயோ, மீன் குழம்புல சாப்பிட்டுட்டோம், சாமி வேற திருநீர் பூசுதே, வேற என்ன பண்றது, காணிக்க போட்டுட்டு வாங்காமல வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திருநீர் வாங்கும்போது ஒரு மாதிரி சங்கடமா இருக்கும்.
எப்பப்பா என்ன வெயிலு! எம்மா எம்மா, எம்மா, சோனி, சந்தியா, எவ்வளவு ஒரு செம்பு தண்ணி கொண்டாங்களா? வா சரசு, முத்தத்துல இதுல கொஞ்சம் உட்காரு, இதுல கொஞ்சம் நல்லா குளிர்ச்சியா இருக்கும் பத்துக்க. காலையில முத்தத்துல நல்லா கொஞ்சம் தண்ணி மட்டும் அழகா தொளிச்சு போட்டுறியது, அதனால இங்கே கொஞ்சம் உட்காரதுக்கு நல்லா இருக்கும் பத்துக்க. வீட்டுக்குள்ள போனா அனலா தான் இருக்கும். வா வா சரசு, வந்து உட்காரு. கொஞ்சம் பிள்ளைல தண்ணி எடுத்துட்டு வரோம், குடிச்சிட்டு கொஞ்சம் பொறுமையா போலாம். உன் மோளுங்க உள்ளதான் இருப்பாளா இருக்கும். ஆமா, அவ இங்கதானே இருப்பா, அதான் வந்தேன். இல்லாட்டினா நானே நேரா வீட்டுக்கே போயிருந்திருப்பேன். உட்காரு உட்காரு, பொறுமையா போலாம். மணி ஒரு 4:05 இருக்காது. வெயில் அப்பயும் எப்படி கொளுத்துது பத்தியா? மணி 3:30 போலதான்க்கா இருக்கும். இப்பதானே நம்ம 3:30 பஸ்க்கு வந்தோம், 3:30 தான் இருக்கும். அட ஆமால்ல, இனிமே இந்த உமாலும் பெரிய பொண்ணு தான் எப்படி வந்து சேரியாலுவளோ தெரியல. ஆமா, அவ்வளோ வாங்க வாங்கன்னா வேற வரணும்ல. ஹோட்டல விட்டு வரான்ட்டுன்னு சொல்லிக்கிட்டு அவன்கிட்ட மல்லு கட்டிக்கிட்டு இருந்தா வேற இருக்கட்டும், நம்ம பாட்டுக்கு வந்தாச்சு. ஆமாக்கா, அவ்வளோ கூட அங்கே நின்றுட்டு இருந்தா நம்ம இந்த பஸ்ஸையும் விட்டுருந்துருப்போம். நல்ல வேளை என்னனையும் போங்கன்ட்டு நம்ம வந்து இந்த பஸ்ல ஓடி வந்து தான் ஏறினாப்புல தான் ஏறி இருக்கோம். ஆமா, அதுல ஒரு வயசான பொம்பளை ஏற சிரமப்பட்டுக்கிட்டு நின்று இருந்தா பஸ்காரன் நின்னா, இல்லாட்டினா விட்டுட்டு போயிருந்திருப்பான். வேற நம்ம அங்க பஸ் ஸ்டாண்ட்ல தான் காத்து கிடந்திருக்கணும். இனிமே அவ்வளோ 5 மணி பஸ்ஸுக்கு வருவாளோ என்னமோ தெரியல. அவ்வளோ எப்பவும் வந்துட்டு போட்டோம். பிள்ளைகளை கூப்பிடுங்க, சாப்பிட்டுச்சுவளா என்ன ஏதுன்னு. ஆமா, ஒரு செம்பு தண்ணி கொண்டாங்களான்னா ஒருத்தியும் ஒரு சத்தமும் இல்லையே. சோறு கீறு எதுவும் செஞ்சு திணிச்சுவளா திங்களையான்னு தெரியலையே. ஏ சோனி, ஏ சந்தியா, எல்லாம் எவ்வளவு ஒரு செம்பு தண்ணி கொண்டாங்க. என்னெல்லாம் சதீஷ், இலைய வலிச்சு நக்கிட்டு கிடக்க? என்ன கொஞ்சம் சாப்பாடு வைக்கட்டுமா? எவ, அவன் நம்ம இருக்கிறதுனாலதான் இலையும் விட்டு வச்சிருக்கான், இல்லாட்டினா இலையும் பிரிச்சு மேய்ஞ்சிருந்திருப்பான்.
ஏவ சோனி, வேணுமான்னு கேட்காதப்ப வச்சு விடு அவனுக்கு. அங்கதான் இன்னும் பிரியாணி இருக்குல்ல.
ஆ, போதும் போதும், இனஃப் இனஃப். இதுக்கு மேல என் வயித்துல இடம் இல்ல.
வர்றா துறை இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
எல்லாம் ஓகே தான். இந்த சின்ன பொண்ணு மட்டும் நம்ம கூட்டத்துல மிஸ்ஸிங். அம்மா, அவ ஏன் வர மாட்டேங்க இப்பெல்லாம்?
ஆமால, அவங்க அம்மா ரொம்ப ஓவரா பண்றாவ, அதான் அவ வர மாட்டேங்கா. பாவம் தெரியுமா சின்ன பொண்ணு. அவளுக்கு எங்க அம்மா வந்தப்புறம் கொஞ்சம் கேட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ்ல எடுத்துட்டு போய் அவளுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு வரணும்.
முன்னாடி எல்லாம் அவ எப்படி ஓடி ஓடி வருவா என்னவே, இப்பதான் வரையே மாட்டேங்கா. கூப்பிட்டாலும் எங்க அம்மா அடிப்பாவ திட்டுவாவன்னு ஏதாவது சொல்லி சாக்கு போக்கு சொல்லி வரையே மாட்டேங்க. பாவமா இருக்கு, வீட்டுக்குள்ளேயே போட்டு வச்சிருக்காவம்மா அந்த பிள்ளைய.
அவளுக்கெல்லாம் ஃபோனு நோண்டி நோண்டி கிறுக்கு பிடிச்சாலும் பிடிச்சிரும். அந்த மாதிரி ஃபோனை தான் நோண்டிட்டு கிடக்கா. அதுக்கு பெசட்டிக்கு அவெல்லாம் நம்மகிட்டையாவது விடலாம். அவியம்மா ஏன் தான் அப்படி பண்றாவளோ தெரியல.
என்னவா, அவிய அம்மைக்கு என்ன பிரச்சனையா?
அவிய பிள்ளைய யாராவது பார்த்துருவாங்களாம், சைட் அடிச்சிருவாங்களாம். அதனால அவிய பிள்ளைய வெளியே விட மாட்டாவளாம்.
சி, அப்படி இல்ல, யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ எதுவும் நம்ம பிள்ளைய சொல்லக்கூடாதுன்னு வெளியே விட மாட்டேங்காவ. வயசுக்கு வந்த பிள்ளைய வெளியே அங்க விட்டுருக்காவர் இங்க விட்டுருக்காவர் அங்க தெரியுது பாரு இங்க தெரியுதுன்னு பாரு ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு அவிய இப்ப வெளியே விடக்கூடாது அப்படி சொல்லி வச்சிருக்காவலாம் எங்க அம்மா சொன்னாவ. நீ அப்படி இருன்னு சொன்னா கேக்கியா? நீயும் பாரு எப்ப பார்த்தாலும் சோனி வீட்டுக்கு ஓடியான்னு எங்க அம்மையும் என்னையும் திட்டுவாவ தெரியுமா? நான் தான் கேட்காம ஓடி வந்துருவேன்.
எங்க வீட்லயும் தான் கழுவி ஊத்துவாவ. நாங்களாம் என்ன கேட்கவா செய்றோம்? நாங்களாம் வரல.
பாவம் தான் போல அந்த பொம்பளை பிள்ளைகள். நம்ம தான் நினைச்ச நேரத்துக்கு எங்கனாலும் போறோம் வாரோம் சுத்துறோம். பிள்ளைகளுக்கு அதெல்லாம் முடிய மாட்டேங்குது. இப்ப புரியுதால எங்க கஷ்டம் என்னன்னு? நீங்களா நல்லா ஜாலியா ஊர் சுத்துறிய, நினைச்ச இடத்துக்கு போறிய வாரிய எல்லாம் பண்றீங்க. எங்களுக்கு தான் ஒண்ணும் முடிய மாட்டேங்குது. இப்ப கூட பாரு, தசராக்கு நீங்களாம் எவ்வளவு ஜாலியா இருப்பீங்க. நாங்களாம் பாரு ஆடியன்ஸா வேடிக்கை மட்டும் தான் பார்க்க முடியும். ஏன்னா நீயும் கிளம்பி வா. சும்மா வாயால என்னனாலும் பேசலாம்ல, நடைமுறையில நடக்கிற விஷயத்த பேசு. இப்ப என்ன, நாங்க ஊர் ஊரா செட் அடிக்க போறோம்ல, செட் அடிக்க போகும்போது நீங்களும் ஸ்கூட்டில அவ்வளோ வந்துருங்க, நான் பாத்துக்கிடுறேன். எந்த ஊர்ல செட் அடிக்க நீங்களும் அங்கெல்லாம் வந்து பாருங்க. வேற ஒரு செட் அடிக்கிற அந்த ஊர்ல போய் பாருங்க. நிறைய ஊர்ல இப்ப பாரு சாமி எல்லாம் செட்டு போட்டு அழகா வச்சிருப்பாங்க. எங்க எல்லா இடத்துக்குமே எல்லாரும் போறாவ, போய் பார்க்க போறாவ ஃபேமிலியா. அந்த மாதிரி போய் பார்க்க போங்க, ஜாலியா இருங்க. உங்களை யார் வேண்டாம்னா? இப்படி சொல்றியா? இதே எங்க வீட்ல கேட்டு பாரு, அப்படியே விட்டுட்டு தான் மறுவேளை பாப்பாவ. அங்க போகக்கூடாது, இங்க போகக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாவ. வேற எங்க போறது?
ஆமா, அதுவும் இந்த மாதிரி நேரத்துல அங்க கூட்டமா இருக்கும், இங்க இப்படி இருக்கும், அங்க அப்படி இருக்கும், அப்பெல்லாம் போகக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா உடைய மாட்டா பாரு.
தாண்டாண்டு ஞானியோட இருப்புலலாம் செட்டு போட்டிருப்பாங்க. அங்க நம்ம செட்டு பார்க்க போனோம்னா வீட்டுல இருந்து எல்லாரையும் கூட்டிட்டு போவோம். அது சூப்பரா இருக்கும் பார்க்க போவோம்னு சொன்னா அப்படின்னா வருவாங்க. நம்ம மட்டும் போனோம்னா தான் விட மாட்டாங்க, அவங்களும் எல்லாரும் சேர்ந்து போவோம்னு சொல்லுவோம். ஆமா சோனி, அங்க எல்லாரும் போனோம்னா ஒரு நாள் சொல்லுங்க, ஒரு வண்டியை பிடிச்சு அவ்வளோ அள்ளி கொண்டு போய் விட்டுறேன். இல்லன்னா உடன்குடியில சிவமுருகன் செட் இருக்குல்ல, அங்க வந்து நில்லுங்க. எல்லா ஊரு செட்டு வர அடிக்கும், அங்க நின்னு பாருங்க. அப்ப இங்க ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாம் கூட வருவாங்க, இந்த சீரியல் நடிகைகள்லாம் வருவாங்க. அங்க போனீங்கன்னு வைங்களேன் எல்லாரையும் பார்க்கலாம். போல அங்க இப்ப யார் வரா? முன்னாடி தான் எல்லாரும் நிறைய பேர் போனாவ, இப்பெல்லாம் அப்படி போறாவளாக்கும்? வருவாங்கவே. கூப்பிட கூப்பிட அந்த பிள்ளைல சத்தம் தருதான்னு பாரு. ஏலா சோனி, ஏ சந்தியா, ஐயே எங்க அம்மா வந்துட்டாவ போல இருக்கே, எதுக்கு வெளியே கிடந்து கத்திட்டு கிடக்காவே?
எப்ப சோனி ஓடு, என்னன்னு போய் பாரு.
ஒருவேளை அப்பவே இருந்து கூட்டிட்டு கிடக்காலோ, நமக்கு தான் கேட்கலையே என்னமோ தெரியலையே.
ஓடு ஓடு.
அட அப்ப எங்க அம்மையும் வந்திருப்பாள, நானும் போய் பாக்கேன். நானும் போய் இலைய கொண்டு போட்டு வரேன். அம்மா சந்தியா எங்க கொண்டு போடணும்?
அங்க பின்னாடி மரத்து மூட்டுக்குள்ள கொண்டு போட்டுரு.
ஆ சரி சந்தியா.
எல்லாரும் சாப்பிட்டு எந்தியாச்சு, நம்ம தான் இன்னும் சாப்பிட்டு முடிக்கல.
வர வர இன்னும் இப்படிதான் இருக்காளுவ சரசு. காதும் கேட்டும் கேட்காமையும். வெளியில யாராவது பத்திரிக்கை வைக்க நோட்டீஸ் வைக்கணும் வந்தாலும் சரி, இவ்வளவு உள்ளே இருந்துகிட்டு சத்தமே கொடுக்காளுவ இல்லையா? அவங்க போறைய வாரையில என்கிட்ட சொல்லியாவ, உங்க பிள்ளைல உள்ள இருந்துகிட்டு சத்தமே தர மாட்டேங்குன்னு. இன்னைக்குதான் தெரியுது இந்த பிள்ளைல இப்படிதான் பண்ணுதுன்னு.
ஒருவேளை டிவியை போட்டு விட்டுட்டு சத்தமா போட்டு விட்டுட்டு இருக்குதுவளா என்னமோ. ராமோளும் சத்தம் தராம இருக்கா, அவளுக்கு அப்ப காது கேட்கலன்னு தானே அர்த்தம்.
அம்மா எப்ப வந்தா? சத்தமே கேட்கல. வந்தவ உள்ள வர வேண்டியதானே, என்னத்துக்கு இங்க முத்தத்திலே வந்து உட்கார்ந்திருக்க? என்னது சத்தம் தரலையா? காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கேன் அப்பத்துல இருந்து. சந்தியா சோனியா எவளாவது ஒரு சொம்பு தண்ணி கொண்டாளான்னு. எவளும் சாவதடி கிடந்தாலும் ஒரு மடக்கு தண்ணி குடிக்க மாட்டிய போல இருக்கலாம். நீங்கள் இப்ப எம்மா, நீ கூப்பிட்டதே எங்களுக்கு சத்தம் கேட்கலவ. இப்பதான் திடீர்னு என்ன ஒரு மாதிரி கத்துற மாதிரி சத்தம் கேக்குதுன்னு தான் ஓடியாரோம். அப்படிதானே வெப்பு மாதிரி? ஆமா, இப்பதான் கேட்டுச்சு பெரியம்மா. நம்ம எப்பத்துல இருந்து கத்திக்கிட்டு இருக்கோம் பாத்தியா சரசு? இவ்வளவு எப்படி சொல்றாளுன்னு பாரு. அந்த லட்சணத்துல தான் இவ்வளவு இருக்காளுவ. காதும் கேட்காமலேயே தான் போயிட்டு போல இருக்கு இவ்வளவுக்கு. பள்ளிக்கூடத்துல எல்லாம் என்னன்னு தான் போய் இவ்வளவு பாடம் படிப்பாளுவோ என்னமோ தெரியல. இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? இப்ப தண்ணி தானே வேணும், இரு எடுத்துட்டு வரேன் இரு. ஒரு சொம்பு தண்ணிக்கு என்ன ஆக்க போறு? எல்லாம் நில்லு, நான் இந்த இதை கொண்டு போ. என்னது இது? சாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு பூவு பழம் தேங்காய் எல்லாம் இருக்கு, அங்க எடுத்து வை. பழம் வேணா எடுத்து திம்பியெல்லாம் தின்னுங்க. ஆ சரி கொண்டா. சாப்பிடலையா? அதெல்லாம் நாங்க கோயில் வெளில சாப்பிட்டுட்டோம். அது என்ன இடது கை, வலது கையில வாங்கு. இந்த கை என்ன வழங்காமலா இருக்கு உனக்கு? சரி சரி கொண்டா கொண்டா. என்ன பிள்ளைல திருநாமா, ஒரு நல்ல பழக்கம் தெரிய மாட்டேங்குது. என்ன பிரியாணி செஞ்சிருக்கோம், கொஞ்சம் எடுத்துட்டு வரட்டுமா? சாப்பிடுறீங்களா ரெண்டரும்? எனக்கு வேண்டாம், சரசுக்கு வேணா கொஞ்சம் போட்டு கொண்டு கொடு. ஐயோ அக்கா, எனக்கு இப்ப வேண்டாக்கா, பசிக்கல. கோயில்ல சாப்பிட்டது எனக்கு போதும். அது கொஞ்சோட தானே சரசு, அது எப்படி போதும் உனக்கு? கொஞ்சம் நான் இவ போட்டு தருவா, சாப்பிடு. ஐயோ வேண்டாக்கா, சும்மா இருங்க, எனக்கு பசிக்கல. குமாரி நீ சாப்பிட்டியா? சதீஷ் சாப்பிட்டுருக்க மாட்டான்ல, அவனுக்கு ஏதாவது செய்யணும்ல. வாரியா போவோம். அந்த கிடா மாடு இங்கதான் இருக்கு, உள்ளதான் கொட்டிக்கிட்டு இருக்கான். அப்படியே? அப்புறம் ரெண்டு சாப்பிட்டுட்டீங்களா? ஆமாம்மா நாங்க சாப்பிட்டுட்டோம். நீ தான் இப்ப சாப்பிடாம இருக்க. இல்லல நான் கோயில்ல சாப்பிட்டேன். கோயில்ல அங்க சாப்பாடு கொடுத்தாவ, ஒரு தொன்னை மாதிரி ஒரு இதுல கொடுத்தாவ, எல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். அதனால எனக்கு பசிக்கல. சரிக்கா, அப்ப நான் வரட்டுமா? இரு இரு, ஒரு சொம்பு தண்ணியை குடி. வெயில்ல போயிட்டு வந்துட்டு இனிமே ஓடுறியாக்கா. கொஞ்சம் இரு, அதான் இனிமே சாப்பாடு போடலாம், இப்ப செய்ய வேண்டிய இல்லல்ல, வேலை இல்லல்ல, இரு. ஏ போ, தண்ணி எடுத்துட்டு வான்னே. ஓயாம கேட்டுக்கிட்டு இருக்கணும் உனக்கு. ஆ அந்த போயிட்டேன் போயிட்டேன். பூமாரி, இந்த இதுல பழம் பூ எல்லாம் இருக்கு. வீட்டுல கொண்டு தேங்காய் பழத்தை இதெல்லாம் வச்சுட்டு திருக்கணம் சாத்தினது பத்துக்க. வீட்டுல வச்சுட்டு இந்த பீடி தட்டை கொஞ்சம் எடுத்துட்டு வரியாம்மா? இலெல்லாம் வெட்டி வச்சிருந்தேன் பத்துக்க. இலைய தலைவாணிக்கு கீழே பதத்துக்கு வச்சிருப்பேன், நீ அதை எடுத்துட்டு வா. என்ன வீட்டை பத்திரமா பூட்டிட்டு வா. படலைகளை எதையும் திறந்து போட்டு வந்துடாத, ஆடு மாடு உள்ள போயிடுச்சுன்னா செடி கிடி எல்லாம் மொத்தமா நாசம் பண்ணிடும், பாத்துக்க. ஆ சரிம்மா, எடுத்துட்டு வரேன். பீடி தட்டு அந்த டிவி ஸ்டாண்டு கீழே தான் வச்சிருப்பேன், பார்த்து எடுத்துட்டு வா. ஆ எக்க எக்க எக்க
எக்கோ, நீங்கள் எல்லாம் எங்களை விட்டுட்டு வந்துட்டிய பத்தியலா?
எல்லாம் நீங்களும் அதுக்குள்ள வந்துட்டீங்களா? ஆமா, நாலு மட்டும் இங்க பாருங்க, பார்சலோட வந்திருக்கான். பரவாயில்லையே, கடைக்காரன் சாப்பாடு கொடுத்துட்டானாக்கா.
குடுக்கலன்னா விட்டுருவோமா? நாங்க சாப்பாடை கையோட வாங்கிட்டு தான் வாரோம்.
அப்ப இன்னும் சாப்பிடல. எங்க கூட கோயிலையாவது அதுல சாப்பாடு தரவ வாங்கி சாப்பிடுங்களா வாங்கன்னா வராண்டே நீட்டிய. ஹோட்டல் சாப்பாடு தான் நாங்க சாப்பிடுவோம்னு அந்த அளவு தான் இந்தலையும் போவாங்கன்னு சொல்லிட்டு நாங்க கடைக்கடன் எல்லாம் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு எல்லாம் துணைக்கு போட்டுட்டு வேக வேகமா பஸ் ஸ்டாண்டுக்கு ஓடணும். கரெக்டா பஸ் ஒண்ணு ஒரு வயசான பாட்டி யார கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு, அதனால நின்னுச்சு. அந்த டபக்குன்னு ஏறி ஓடி வந்துட்டோம். இல்லைன்னா பஸ் விட்டுருப்போம். ஆமா, நீங்களுமே இப்ப எந்த பஸ்ல வந்தீங்க ரெண்டு பேரும்? நாங்க எங்க பஸ்ல வந்தோம்? ஒரு கிழவர்கிட்ட லிஃப்ட் கேட்டு வந்தோம் ரெண்டு பேரும். லிஃப்ட் தந்ததுக்கு பரிசா ஒரு பார்சல் சாப்பாடு அவருக்கும் கொடுத்துட்டு தான் வந்திருக்கோம். அப்படி இல்ல உட்கார்ந்து இந்த தண்ணி கொண்டு வருவா, சாப்பிடுங்க. ஆமா ஆமா, பசிக்குது, இந்தா சாப்பிடணும். ஏம்மா இந்த தண்ணி பாரு, தவச்ச வாய்க்கு தண்ணி கேட்டா எப்ப கொண்டு வந்து தரான்னு. போலா போய் இன்னொரு சொம்பு தண்ணி உண்டா. இந்த உமாலும் பெரியவனும் சாப்பிடியாவ பாரு. ஏன்னா என்ன வாடாது?
ஐயையோ எக்க சாப்பாடு கெட்டு போச்சு.
பெரிய பொண்ணு நம்மள ஏமாத்தி விட்டான் அந்த கடைக்காரன், நம்மள நல்லா ஏமாத்தி விட்டான். கெட்டு போன சோறை தந்து நம்மள நல்லா ஏமாத்தி விட்டான். இப்பவே போய் அந்த கடைக்காரனை உண்டு இல்லன்னு பண்ண போறேன் பாரு. எல்லாம் என்ன சாப்பாடு கெட்டா போச்சு? ஆமாக்கு, அந்த கடைக்காரன் எங்களை நல்லா ஏமாத்தி விட்டான் பத்திக்கிடுங்க. ஏலா நான் அப்பயே சொன்னேன், காலையில வாங்கின டோக்கனுக்கு மதியம் போய் நிக்காதீங்களான்னு. சொல்ல சொல்ல கேட்காம அவங்கிட்ட போய் மல்லுக்கு நின்னா வேற அவன் என்ன பண்ணுவான்? இப்படிதான் பண்ணுவான். எங்க பேச்சு எங்க கேக்கிய? என்னதான் இருந்தாலும் அந்த கடைக்காரன் இப்படி பண்ணிருக்க கூடாது. பார்சலை தந்து எங்களுக்கு பழைய சொத்து பார்சலை தந்து ஏமாத்தி இருக்கான். சரி சரி, அதை தூக்கி தூர போட்டுட்டு வீட்டுல எங்க பிரியாணி செஞ்சு வச்சிருக்கோம் பிள்ளைகளு, அதை சாப்பிடுங்க.
எப்ப சோனி, இதை சின்ன பொண்ணுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன்னு அம்மாட்டையும் சொல்லிட்டு போயிருவோம். எம்மா இந்தா இதுல டிஃபன் பாக்ஸ்ல கொஞ்சம் சின்ன பொண்ணுக்கு பிரியாணி எடுத்து வச்சிருக்கேன், கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேம்மா.
அப்படியா? சரி சரி, வேற பிரியாணி இருக்காடே?
ஆ இருக்குமா, இன்னும் ஒரு 4 பேர் போல சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருக்கும். நானு, சோனி, பூமாரி, சதீஷ் 4 பேரும் சாப்பிட்டோம். சதீஷ் உள்ளதா டிவி பார்த்துக்கிட்டு இருக்கான், கிரிக்கெட் ஓடுதுன்னு. நான் அந்த பிரியாணியை கொண்டு போய் சின்ன பொண்ணுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன். அவ கூப்பிட்டாலும் வர மாட்டேங்க, அதனாலதான் கொண்டு போறேம்மா.
ஆ சரி சரி, பார்த்து போயிட்டு வா. எப்ப நாய் மோப்ப பிடிச்சிட்டே வரோம், கடிச்சு கடிச்சு வச்சிடாம பார்த்து கொண்டு போ.
ஆ சரி சரி, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஐயே என்னக்கா இது, கெட்டு போன சாப்பாட்டை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கியே?
நீ வேறம்மா, மனசே புண்ணாயி போய் கிடக்கு, நீ வேற வேர்ப்பேத்தாம போ.
சரிக்கா, நீங்க சாப்பிடுங்க, நான் வாரேன்.
கொழுப்ப பத்திய பெரிய பொண்ணு இதுக்கு. சரி சாப்பிடுங்க, நான் வாரேன்னு போகுது. இதை எங்க சாப்பிட? இனிமே இதை கழனி தண்ணியில தான் கொண்டு போடணும். நாய்க்கு வச்சா நாய் கூட செத்து போவோம், குழிய தோண்டி கூட முக்க முடியாது. எங்கனா கொண்டு போடுவோம். எல்லாம் இருங்க, நான் அந்த பிள்ளைய பிரியாணி எடுத்துட்டு வர சொல்றேன். ஏம்மா சோனி, ரெண்டு தட்டுல ஆளுக்கு கொஞ்சம் போட்டு கொண்டு வந்து கொடுமா. ஆ சரிம்மா. கடைசி லட்சி வீட்டு பிரியாணியா தான் திங்கணும்னு இருந்திருக்கு. என்ன கூத்து பண்ணுனியெல்லாம் கடைக்காரனை, அவன் பழைய சொத்தையே கெட்டு போன சொத்தத்துக்கு தந்திருக்கான்.
எல்லாம் இவளால தாங்க. சொல்ல சொல்ல கேட்காம இவ தான் அவனை ரொம்ப பேசினான். அதான் அவன் காண்டாயி என்னத்தையாவது கொடுத்து இதெல்லாம் துரத்துவோன்னு நினச்சிக்கிட்டு இதை தந்து வரட்டி விட்டுட்டான்னு நினைக்கேன்.
ஒருவேளை நேரம் ஆயிட்டுல, அதனால கூட ஒரு மாதிரி ஆனாலும் ஆயிருக்கும்ல. சரி, இனிமே தூக்கி தூர போடுங்க, அதை வேற ஏன் முன்னாடி வச்சுக்கிட்டு இருக்கிய? இதுதான் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். பார்சல்ல இருந்த கவர்ல இருக்க கூட்டு கறியில நல்லாதான் இருக்குமா இருக்கும், அதை பாப்போமா? எல்லாம் இனிமே அதை தூக்கி தூர போடு. சும்மா அதை தின்னு பாக்க இதை தின்னு பாக்கன்னு எதையாவது இழுத்து வச்சிடாத ஏழ்றைய. வேற வாயாலையும் வைத்தாலையும் போச்சுன்னா ஆஸ்பத்திரியில கொண்டுதான் அவ்வளோத்தையும் போடணும். அதுவும் சரிதான். அந்த பின்னாடி பக்கம் போடுங்க, அங்க அப்புறமா நான் அள்ளி போட்டுக்கிறேன். சாப்பிடுங்க தே. நல்லா வாசமா இருக்கடே, யார் செஞ்சா? நல்லா பக்குவமா வருது. சதீஷ் தான் செஞ்சான். அப்படியா, பரவாயில்லையே, நல்லா செஞ்சிருக்கானே. ஆனா என்ன, சிக்கன் பீஸ் தான் உன்னையும் காணோம். சிக்கன் போடலையேடே. நாங்களே 1/4 கிலோ போல சும்மா பியாருக்கு எடுத்து பிரியாணின்னு செஞ்சோம், அதுல எங்க சிக்கன் இருக்கும்? அதுவும் சரிதான்.
இன்னைக்கு எங்க தலையில எழுதுனது இந்த சாப்பாடா தான் இருந்திருக்கு. அதனாலதான் இவ்வளவு தூரம் போயிட்டு வந்து பட்னியா அங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சரிலா, பேசிட்டே இருக்காம சீக்கிரம் சாப்பிடுங்க. பிங்கி கிழவி மோவன் கல்யாணத்துல கடைசியில அது சாப்பாட போடாம இப்படி விரட்டி அடிச்சிருச்சே நம்மள. எல்லாம் சும்மா இருங்க, இனிமே விருந்து கறி போடும், அப்ப போய் சாப்பிடுங்க. ஆமா, நல்லா போடும், கல்யாணத்துக்கே நல்லா போட்டுச்சே. இல்ல, அது காலையில டிஃபனுக்கு சாப்பாட்டுக்கு டோக்கன்லாம் கரெக்டா தான் கொடுத்துச்சு. நம்ம தான் ஒழுங்கா போய் சாப்பிடல, அதுக்கு அது என்ன பண்ணோம்? பாடுறா பிங்கிக்கு சப்போட்டா. சப்போட்டாவும் இல்ல மாதுளையும் இல்ல, தின்னுங்களா தின்னுங்க முத. இன்னைக்குதான் மறுவீடு வருவாவுளடே. நைட்டு மாப்பிள்ளை வீடு பார்க்க வருவாவுளாக்க, கறி விருந்து ஏதாவது போடுமா இருக்கும் கிழவி.
கறியா கறியா?
சரியா? ஆமா, மறு வீட்டுக்கு வரும்போது கறி விருந்து தானே பாடுவாவே வீடு பார்க்க வரையிலுக்கு. ஆமா, அப்ப இன்னைக்கு நைட்டு இருக்கு நமக்கு வேட்டை.